எதிர்கட்சியை எதிரி கட்சியாக ஆளும் கட்சி கருதக்கூடாது என்றார் மோகன் பாகவத். களத்தில் கடும் உழைப்பின் மூலம் மட்டுமே இலக்குகளை எட்ட முடியும். சமூக ஊடகங்களில் போஸ்டர்களையும் படங்களையும் பகிர்வதால் மட்டுமே சாதித்து விட முடியாது என்று ரத்தன் சாரதா சுட்டிக்காட்டியுள்ளார். பிஜேபியின் களப்பணி அமைப்பு அல்ல ஆர் எஸ் எஸ் என்று ரத்தன் சாரதா குறிப்பிட்டுள்ளார். ஆர் எஸ் எஸ் நெருக்கமான ஒருவரை தேசிய தலைவர் ஆக்குவதன் மூலம் ஆர் எஸ் எஸ் உடன் பழைய நெருக்கத்தை கொண்டு வர முடியும் என்று பிஜேபி தலைவர்கள் கருதுகின்றனர். சீனாவுக்கு பதிலடியாக திபெத்தில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு புதிய பெயர்களை சூட்ட இந்தியா திட்டமிட்டிருக்கிறது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் இடையே என்ன பிரச்சனை?
வணக்கம் நண்பர்களே. ஆர் எஸ் எஸ்-க்கும் பிஜேபிக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளதாக பல்வேறு மீடியாக்கள் விவாதிக்கின்றன. கடந்த மே மாதம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேட்டுக்கு பேட்டி வழங்கிய ஜே பி நட்டா, வாஜ்பாய் காலத்தில் ஆர் எஸ் எஸ் உதவி தேவைப்படக்கூடிய இடத்தில் நாங்கள் இருந்தோம், இப்போது வளர்ந்து விட்டோம் என்கிற ரீதியில் கருத்து தெரிவித்திருந்தார். அப்போது இருந்தே விவாதங்கள் சூடுபிடிக்க தொடங்கின. தேர்தல் நேரத்தில் ஜே பி நட்டா இவ்விதம் கூறியிருக்க வேண்டுமா என்கிற கேள்வியும் எழுந்தது. இந்நிலையில் மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் ஆர் எஸ் எஸ் தலைமையகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற கூட்டத்தில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் உரை நிகழ்த்தினார். அப்போது பிஜேபிக்கு அறிவுரை கூறுகிற தொனியில் நிறைய விஷயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். உண்மையான சேவகர் அகங்காரமாக நடந்து கொள்ள மாட்டார், யாரையும் புண்படுத்த மாட்டார், பொது வாழ்வில் நாகரிகத்தை பேணுவார். ஆனால் தேர்தல் பிரச்சாரங்களின் போது ஒவ்வொரு கட்சியும் மற்றொரு கட்சியை மிக மோசமாக விமர்சிக்கிறது. இத்தகைய செயல்பாடு சமூகத்தை பிளவுபடுத்தவே செய்யும். தேர்தலுக்கென்று சில ஒழுங்குமுறைகள் உள்ளன. அவை முறையாக பின்பற்றப்படவில்லை. ஜனநாயகத்தை உருவாக்குவதற்கான பாதைதான் தேர்தல். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு கருத்தை கொண்டிருப்பார்கள். ஒரு சமூகமாக மக்கள் முன்வந்து செல்வதற்கு ஒருமித்த கருத்து உருவாக்கப்பட வேண்டியது அவசியம். அனைத்து மக்களிடமும் ஒருமித்த கருத்தை ஏற்படுத்துவது சாத்தியமற்றது. இந்த சூழலில் தான் பெரும்பான்மை அடிப்படையில் அரசு தேர்வு செய்யப்படுகிறது. எதிர்கட்சியை எதிரி கட்சியாக ஆளும் கட்சி கருதக்கூடாது என்றார் மோகன் பாகவத். அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். எதிர்கட்சிகள் தங்களுக்கென்று மாற்று கருத்தை கொண்டுள்ளன. அனைத்து தரப்புக்கும் செவி கொடுக்க வேண்டும். தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் கருத்தொற்றுமை அடிப்படையில் தீர்வு காணப்பட வேண்டும். நரேந்திர மோடி அரசு பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்திருக்கிறது. ஆனால் இன்னமும் இந்தியா முன்பு நிறைய சவால்கள் உள்ளன.
கடந்த பத்தாண்டுகளில் மணிப்பூரில் அமைதி நிலவியது. அங்கு துப்பாக்கி கலாச்சாரம் முடிவுக்கு வந்துவிட்டதாக நாம் நினைத்தோம். ஆனால் தற்போது சில பிரச்சனைகளால் அங்கு கலவரம் எழுந்திருக்கிறது. மணிப்பூர் விவகாரத்துக்கு முன்னுரிமை வழங்கி அங்கே அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றார் மோகன் பாகவத்.
अब एक साल से मणिपुर शांति की राह देख रहा है। उसके पहले दस साल शांत रहा, पुराना गन कल्चर समाप्त हो गया ऐसा लगा, और अचानक जो कलह वहां पर उपज गया या उपजाया गया।
இதற்கிடையில் ஆர் எஸ் எஸ் இன் அதிகாரபூர்வ
பத்திரிகையான ஆர்கனைசர்.
ஒரு முக்கிய கருத்தை முன்வைத்திருக்கிறது. அதீத நம்பிக்கையுடன் இருந்த பிஜேபி தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மக்களவை தேர்தல் யதார்த்த உண்மையை உணர்த்தி இருக்கிறது என்று அது கருத்து கூறியிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தலைவர்களில் ஒருவரான ரத்தன் சாரதாவின் கட்டுரையை ஆர்கனைசர் வெளியிட்டிருக்கிறது. அந்த கட்டுரையில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். அதீத நம்பிக்கையுடன் இருந்த பிஜேபி தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மக்களவை தேர்தல் முடிவுகள் யதார்த்த உண்மையை உணர்த்தியுள்ளன. மக்களவை தேர்தலில் நானூறு இடங்களை பிடிப்பது என்கிற மோடியின் அழைப்பு தங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு என்பதையும் அது எதிர்க்கட்சிகளுக்கு விடுக்கப்பட்ட சவால் என்பதையும் அவர்கள் உணரவில்லை. களத்தில் கடும் உழைப்பின் மூலம் மட்டுமே இலக்குகளை எட்ட முடியும். சமூக ஊடகங்களில் போஸ்டர்களையும் படங்களையும் பகிர்வதால் மட்டுமே சாதித்து விட முடியாது என்று ரத்தன் சாரதா சுட்டிக்காட்டியுள்ளார். மாயையில் சிக்கிய பிஜேபி தொண்டர்களும் தலைவர்களும் நரேந்திர மோடியின் செல்வாக்கில் நம்பிக்கை கொண்டு தெருக்களில் இருந்த கள யதார்த்தத்துக்கு காது கொடுக்காமல் இருந்தனர் என்று அவர் விளாசி இருக்கிறார். மேலும் அவர் தனது கட்டுரையில் என்ன எழுதியிருந்தார் என்பதை பார்ப்போம். கட்சி வேட்பாளர்களில் இருபத்தைந்து சதவீதம் பேர் தேர்தலுக்கு தேர்தல் கட்சி மாறுபவர்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவுகளுக்கு உள்ளூர் பிரச்சனைகளும் வேட்பாளர்களும் கடந்த கால செயல்பாடுகளும் முக்கிய காரணங்களாகும். இதே காரணங்களால் உள்ளூர் பிஜேபி தொண்டர்கள் தேர்தலில் ஆர்வமின்றி பணியாற்றினர். தேவையற்ற அரசியல் நடவடிக்கைகளும் பிஜேபி குறைந்த இடங்களில் வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணமாகும். இதற்கு உதாரணமாக மகாராஷ்டிரத்தை கூறலாம். அங்கு பிஜேபிக்கும் ஷிண்டே பிரிவு சிவசேனைக்கும் போதிய பெரும்பான்மை இருந்த போதிலும் கூட்டணியில் தேவையின்றி அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் சேர்க்கப்பட்டது. இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் அரசியலில் இருந்து சரத்பவார் ஓய்வு பெற்றிருப்பார். அவருக்கும் அவரது உறவினருக்கும் இடையே ஏற்பட்ட உட்கட்சி பூசலால் தேசியவாத காங்கிரஸ் தானாகவே தனது ஆற்றலை இழந்திருக்கும். காங்கிரசின் சித்தாந்தத்தை பல ஆண்டுகளாக எதிர்த்து வந்துள்ள பிஜேபி தொண்டர்கள் தேசியவாத காங்கிரசுடன் அணி சேரும் முடிவால் பாதிக்கப்பட்டனர், புண்பட்டனர். மகாராஷ்டிரத்தில் முதல்நிலை கட்சியாக வருவதற்கு பல ஆண்டுகளாக பிஜேபி முயற்சித்து வந்துள்ள நிலையில் அஜித் பவாருடன் அணி சேரும் நடவடிக்கை காரணமாக மற்ற கட்சிகளை போன்று பாஜகவும் ஆகிவிட்டது. காவி பயங்கரவாதம் என்றெல்லாம் பேசி வந்த காங்கிரஸ் பிரமுகர்களை பிஜேபியில் சேர்த்ததும் கட்சியின் பெயரை சேதப்படுத்தியது. இந்த நடவடிக்கையால் ஆர் எஸ் எஸ் அமைப்பினரும் வேதனை அடைந்தனர்.
தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக ஆர் எஸ் எஸ் செயல்பட்டதா இல்லையா என்கிற கேள்வி இப்போது எழுப்பப்படுகிறது. பிஜேபியின் களப்பணி அமைப்பு அல்ல ஆர் எஸ் எஸ். உலகிலேயே மிகப்பெரிய கட்சியான பிஜேபிக்கென்று தொண்டர்படை உள்ளது என்று ரத்தன் சாரதா குறிப்பிட்டுள்ளார். ஆர் எஸ் எஸ்-க்கும் பிஜேபிக்கும் இடையே உராய்வு ஏற்பட்டிருக்கும் நிலையில் பிஜேபியின் தேசிய தலைவர் யார் என்கிற விஷயம் இப்போது சூடு பிடித்திருக்கிறது. ஆர் எஸ் எஸ்-க்கு நெருக்கமான ஒருவரை தேசிய தலைவர் ஆக்குவதன் மூலம் ஆர் எஸ் எஸ் உடன் பழைய நெருக்கத்தை கொண்டு வர முடியும் என்று பிஜேபி தலைவர்கள் கருதுகின்றனர். தொடக்கத்தில் சிவராஜ் சிங் சௌஹான், மனோகர்லால் கட்டர், அமித்ஷா ஆகியோர் எதிர்பார்க்கப்பட்டனர். அவர்கள் அனைவருமே கேபினெட் அமைச்சர்கள் ஆகிவிட்டதால் கட்சி தலைவராகும் வாய்ப்பில்லை என்பது தெளிவாகிவிட்டது. அப்படியெனில் தேசிய தலைவராக யார் வருவார்? இந்த மில்லியன் டாலர் கேள்விகளுக்கு யூகங்களையே பதிலாக வைக்க வேண்டியுள்ளது. முதலாவதாக தேவேந்திர பட்னவிஸ் பெயர் அடிபடுகிறது. அவர் ஆர் எஸ் எஸ் நெருக்கமானவர், நாக்பூருக்கு நெருக்கமானவர், மகாராஷ்டிரத்தை சேர்ந்தவர். விரைவிலேயே மகாராஷ்டிரத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க உள்ள நிலையில் பட்னவிஸுக்கு வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக தேசிய பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே பெயர் அடிபடுகிறது. இவரும் மகாராஷ்டிரத்தை சார்ந்தவர். அறுபது வயது ஆகிறது. பொது தேர்தல்களில் மக்களை கவரும் யுத்திகளை அமைப்பதில் வல்லுநர் என்று கூறப்படுகிறார். மகாராஷ்டிரத்தை பாரதிய ஜனதா கட்சி தீவிரமாக பார்ப்பதால் இவருக்கு பதவி வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்களுக்கு அடுத்தபடி சுனில் பன்சால் பெயர் அடிபடுகிறது. இவர் கட்சியின் வேகமான செயல் வீரராக பார்க்கப்படுகிறார். ராஜஸ்தானை சேர்ந்த இவருக்கு ஐம்பத்தி நான்கு வயது ஆகிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அமைப்பு பொதுச் செயலாளராக இருந்த இவரை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தேசிய பொதுச் செயலாளர் ஆக்கியதுடன் மேற்கு வங்கம், தெலுங்கானா மற்றும் ஒடிஷா மாநிலங்களுக்கு பொறுப்பாளராகவும் ஆக்கினர். இவர் பொறுப்பேற்ற மூன்று மாநிலங்களில் தெலுங்கானா மற்றும் ஒடிஷாவில் மிக சிறப்பான முறையில் என்டிஏ வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இவருக்கு தேசிய தலைவர் பதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு என்று கூறப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக அனுராக் தாக்கூர், ஹிமாச்சல் பிரதேசின் முன்னாள் முதல்வரின் மகனான இவர் இங்குள்ள ஹமீர்பூர் தொகுதியில் தொடர்ந்து ஐந்து முறை வெற்றி பெற்று எம்பி ஆனவர். ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவர். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரிய தலைவராகவும் இருந்திருக்கிறார். தலைவர் போட்டியில் இருக்கும் மற்றொருவர் ஓம் பிர்லா, பதினேழாவது மக்களவையின் சபாநாயகர், ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர், மோடிக்கு நெருக்கமானவர். மோடியின் புதிய அமைச்சரவையில் இவர் இடம்பெறவில்லை. எனவே இவருக்கு தேசிய தலைவராகும் வாய்ப்பு உண்டு என்று கூறப்படுகிறது. இந்த முறை தேசிய தலைவர் தேர்வில் ஆர் எஸ் எஸ் யார் நெருக்கமானவர் என்கிற விஷயம் முக்கியமானதாக எடுத்துக் கொள்ளப்படும்.
சீனாவுக்கு பதிலடி கொடுக்க இந்தியாவின் புதிய திட்டம் என்ன?
அருணாச்சல பிரதேசத்தில் பல இடங்களுக்கு சீனா புதிய பெயர் சூட்டி வரும் நிலையில் சீனாவுக்கு பதிலடியாக திபெத்தில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு புதிய பெயர்களை சூட்ட இந்தியா திட்டமிட்டு இருக்கிறது.
இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தை தெற்கு திபெத் என்று கூறி வரும் சீனா அங்குள்ள பல இடங்களுக்கு தன்னிச்சையாக சீன மொழியில் புதிய பெயர்களை சூட்டி வருகிறது. முதன் முதலில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அருணாச்சல பிரதேசத்தின் ஆறு இடங்களுக்கு புதிய பெயரை சூட்டியது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பதினைந்து இடங்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினோரு இடங்களுக்கும் புதிய பெயர்களை அறிவித்தது. கடைசியாக மார்ச் மாதம் அருணாச்சல பிரதேசத்தில் கட்டுப்பாட்டு எல்லைக்கோடு நெடுகிலும் உள்ள பதினோரு குடியிருப்பு பகுதிகள், பனிரெண்டு மலைகள், நான்கு ஆறுகள், ஓர் ஏரி, ஒரு கணவாய் மற்றும் ஒரு நிலப்பகுதிக்கு புதிய பெயர்களை சூட்டியது சீனா. சீனாவின் இந்த நடவடிக்கையை இந்தியா தொடர்ந்து நிராகரித்தது. அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்றும் அங்குள்ள இடங்களுக்கு மறுபெயர் சூட்டுவதால் யதார்த்த நிலையில் எந்த மாற்றமும் ஏற்பட்டு விடாது என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்நிலையில் சீனாவின் இந்த நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் அந்த நாட்டின் தன்னாட்சி பகுதியான திபெத்தில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு புதிய பெயர்களை சூட்ட இந்தியா திட்டமிட்டிருக்கிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது. பெயர் மாற்றம் செய்யப்பட உள்ள இடங்களின் பட்டியல் ராணுவத்தின் மூலம் இறுதி செய்யப்பட்டு விரைவில் வெளியிடப்படும் என்று அந்த தகவல்கள் கூறுகின்றன. விரிவான வரலாற்று ஆராய்ச்சி மற்றும் சீன பெயர்களை எதிர்க்கும் உள்ளூர் மக்களின் கருத்துகளின் அடிப்படையில் புதிய பெயர்கள் முடிவு செய்யப்படும் என்று தெரிகிறது. ராஜ்நாத் சிங் மீண்டும் பாதுகாப்புத்துறை அமைச்சராக பதவியேற்றிருக்கும் நிலையில் விரைவில் இந்த பெயர் பட்டியல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்தியா கூட்டணியின் ஆறு எம்பிக்களின் பதவிக்கு ஆபத்தாமே.
மக்களவை தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள எண்பது மக்களவை தொகுதிகளில் இந்தி கூட்டணியின் கீழ் போட்டியிட்ட சமாஜ்வாதி பார்ட்டி முப்பத்தி ஏழு இடங்களையும் காங்கிரஸ் ஆறு தொகுதிகளையும் வென்றன. பிஜேபி முப்பத்தி மூணு இடங்களை கைப்பற்றியது. இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் இந்தி கூட்டணியின் கீழ் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆறு பேர் மீது குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இவற்றில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இந்த ஆறு பேரின் பதவியும் பறிபோகும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இவர்களில் காசிப்பூர் மக்களவை தொகுதியில் சமாஜ்வாதியின் அப்சல் அன்சாரி ஒருவர். இவர் பிஜேபியின் பரஸ்நாத் ராயை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். இவர் மீது ஏற்கனவே குண்டர் சட்டத்தில் விதிக்கப்பட்ட நான்காண்டு சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதால் இவரால் இந்த முறை தேர்தலில் போட்டியிட முடிந்தது. ஜூலை மாதம் அவரது வழக்கில் வழங்கப்படவிருக்கும் தீர்ப்புதான் அவர் எம்பியாக நீடிப்பாரா இல்லையா என்பதை தீர்மானிக்கும். இதே போன்று அசம்கர் தொகுதியில் போட்டியிட்டு வென்ற தர்மேந்திர யாதவ் மீது நான்கு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஒருவேளை அவருக்கு இரண்டாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டால் கூட அவரது எம்பி பதவி பறிபோய்விடும். ஜான்பூர் தொகுதியில் வெற்றி பெற்ற சமாஜ்வாதி கட்சியுடைய பாபு சிங் குஷ்வாகா மீது சொத்து மோசடி உள்ளிட்ட எட்டு வழக்குகளில் ஏதேனும் ஒரு வழக்கில் அவருக்கு எதிராக நீதிமன்ற தீர்ப்பு அளிக்கப்பட்டாலும் அவரது எம்பி பதவி கைவிட்டு போய்விடும்.
சுல்தான்பூர் தொகுதியில் பிஜேபியின் மேனகா காந்தியை தோற்கடித்த ராம்புவால் நிஷாத் மீது குண்டர் சட்டம் உள்பட எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சந்தௌலி தொகுதியில் பிஜேபியின் மகேந்திரநாத் பாண்டேயை தோற்கடித்த சமாஜ்வாதியின் வீரேந்திரநாத் மீதும் குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. சஹரன்பூர் தொகுதியில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் தலைவர் இம்ரா மசூத் மீது அமலாக்கத்துறை பணமோசடி வழக்கு தாக்கல் செய்திருக்கிறது. இந்த வழக்கில் வரக்கூடிய தீர்ப்பு இவருக்கு எதிராக அமைந்தால் இவரது எம்பி பதவிக்கும் ஆபத்து காத்திருக்கிறது. இறுதியாக உத்தரப்பிரதேசத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டு வென்ற பட்டியலின தலைவர் சந்திரசேகர் ஆசாத் மீது முப்பது வழக்குகள் தொடுக்கப்பட்டிருப்பதால் அவரது அரசியல் வாழ்க்கைக்கே பேராபத்து நேரும் அபாயம் காத்திருக்கிறது. சோ இன்னும் சிறிது நாட்களில் தீர்ப்புகள் வர வர இந்த ஆறு பேர்ல எத்தனை பேர் எம்பியாக தொடர்வார்கள், இல்லாட்டி பதவியை இழப்பார்கள் என்பது நமக்கு தெரிந்துவிடும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.